சற்று முன் எதிர்நீச்சல் சீரியல் நடிகைக்கு ஏற்பட்ட அந்த கடும் விபத்து விபத்தில் சிக்கி இப்போ மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம் அந்த சீரியல் நடிகை. இந்த செய்தி கேட்டு ரசிகர்கள் எல்லாருமே உச்சக்கட்ட சோகத்துல மூழ்கியிருக்காங்க. சன் டிவி ஒளிபரப்பாகக்கூடிய எத்தனையோ சீரியல்கள்ல மக்களுக்கு தனிப்பட்ட முறையில மிகவும் பிடித்த சீரியல் அப்படின்னா அது கண்டிப்பா எதிர்நீச்சல் தான். இதுக்காக தனி ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. சன் டிவியுடைய டிஆர்பியை இப்போ உச்சத்தில் தூக்கி வச்சிருக்க சீரியல் அப்படின்னா அது எதிர்நீச்சல் தான். இந்த சீரியல்ல பல கதாபாத்திரங்கள் முன்னிலை வகிச்சாலும் அதுல நந்தினி அப்படிங்கிற கதாபாத்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை விட ரொம்ப போல்டான கதாபாத்திரம் ரேணுகா. ரேணுகா அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருக்காங்க Priyadarshini. இவங்க நம்ம Vijay tv dd என்கிற திவ்யதர்ஷினியுடைய அக்கா. ஸோ Priyadarshini ஆரம்பத்தில் ஒரு விஜேவா இருந்தாங்க. அப்புறம் ஒரு சில சீரியல்ல சின்ன ரோல் பண்ணாங்க. ஆனா இந்த சீரியல்ல அவங்க பண்ணக்கூடிய இந்த முக்கியமான கதாபாத்திரம் மக்களுக்கு மிகவும் பிடிச்ச மாதிரியான கதாபாத்திரம். எத்தனையோ குடும்பத்துல பெண்கள் இதே மாதிரி தான் எதையுமே சுதந்திரமா பண்ண முடியாம ரொம்பவும் அடிமையாக்கப்பட்டிருக்காங்க ஆண்கள் மத்தியில. அப்படியாப்பட்ட பெண்கள் எப்படி ஆண்களை சமாளிக்கணும்? ஆண்கள் மட்டுமே எல்லாம் பண்ண முடியாது. பெண்கள் நினைச்சா ஆண்கள் தாண்டி சமூகத்துல எதை வேணாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த சீரியல் தினம் தினம் அழகா கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆண்களுக்கு எதிராக வரக்கூடிய பிரச்சனைகளை, ஆண்கள் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளை பெண்கள் எப்படி போல்டா சமாளிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த சீரியலுடைய முக்கியமான ஒரு கரு. இந்த சீரியல்ல அதே மாதிரி நாலு பெண்கள் இருப்பாங்க, நாலு ஆண்கள் இருப்பாங்க. அதுல இந்த எட்டு கதாபாத்திரமுமே ரொம்ப அழகா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் இந்த சீரியல் இருக்கக்கூடிய அந்த இயக்குனர் தான். அந்த அளவுக்கு ஒரு ஒரு கதாபாத்திரத்துக்கும் தனித்தனியான ஒரு சில விஷயங்களை செஞ்சிருக்காரு. அதுல முக்கியமான கதாபாத்திரம் இந்த Priyadarshini நடிக்கக்கூடிய ரேணுகா கதாபாத்திரம். ஸோ இவங்க இன்னைக்கு ஷூட்டிங் போறதுக்காக வீட்டில் கிளம்பியிருக்காங்க. அந்த நேரத்துல ரேணுகாவுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் வீட்லயே சின்ன ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கு. அது என்ன மாதிரி சண்டை, எதனால அவங்களுக்குள்ள இந்த மன வருத்தம்னு தெரியல. ஆனா அவங்களுக்குள்ள ஏற்பட்ட சண்டையின் காரணமா அவருடைய கணவர் ரேணுகாவை அடிக்கிற அளவுக்கு போயிருக்காரு. அதுல டோட்டலா Priyadarshini மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. அதன் பிறகு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து கால் வந்துட்டே இருந்திருக்கு. டைம் ஆச்சு, இன்னும் வரலையா வரலையான்னு கேட்டு, சரி இதுக்கு மேலே இங்க இருக்க தேவையில்ல, மன உளைச்சலா இருக்குன்னு சொல்லிட்டு Priyadarshini தனது கார் எடுத்துக்கிட்டு அவங்களே வேகமாக கிளம்பியிருக்காங்க. எப்போதுமே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகும்போது Priyadarshiniயுடைய கணவர் தான் கொண்டு வந்து அவங்கள ஷூட்டிங் ஸ்பாட்ல ட்ராப் பண்ணிட்டு போவாங்களாம். ஆனா சண்டை போட்டதன் காரணமா Priyadarshini யார்ட்டுமே சொல்லாம தனது கார் எடுத்துட்டு கிளம்பியிருக்காங்க. Priyadarshini ஏற்கனவே தனது கணவர் எதற்காக இப்படி சண்டை போறாரு அப்படிங்கிறத பத்தி யோசிச்சுக்கிட்டு தனது அ பிரச்சனைய பத்தி யோசிச்சிருக்காங்க. அதுல எத பத்தியும் யோசிக்காம கார் டிரைவ் பண்ணும்போது, திடீர்னு அவங்களுடைய கார் விபத்துக்குள்ளாயிருக்கு. அதுல அவங்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டு அங்கேயே வலியில துடிச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த பக்கம் வந்தவங்க பார்த்துட்டு ஆம்புலன்ஸ் கால் பண்ணி ஆம்புலன்ஸ் உதவியோட அவங்கள கொண்டு வந்து மருத்துவமனையிலும் அனுமதிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு அவங்க இன்னும் வரவே இல்ல அப்படிங்கிற பதட்டத்தோட ஒரு சில பேர் மட்டும் கிளம்பி அவங்களுடைய வீட்டுக்கும் போயிருக்காங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு தான் தெரியுது Priyadarshini அங்க வரவே இல்லைன்னு சொல்லி. அதை கேட்டதும் அவங்க கணவரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அந் ஆனா அவங்களுடைய ஃபோனும் சுவிட்ச் ஆஃப். ஸோ அவங்கள தொடர்பு கொள்ளவும் முடியல. அதன் பிறகு எல்லாருமே பயந்து போய் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அவங்களுடைய மொபைலை ஆன் பண்ணி அதன் மூலியமா லாஸ்ட்டாக கால் பண்ண நபருக்கு தொடர்பு கொண்டு, ஸோ இவங்க இந்த ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட்டாக இருக்காங்க அப்படி செய்தி கிடச்சி எல்லாருமே உச்சக்கட்ட பதட்டத்தோட கிளம்பி மருத்துவமனைக்கும் விரைந்து போயிருக்காங்க. போய் பார்த்ததுல அவங்களுக்கு தலை, கை, கால்களில் பலத்த அடி ஏற்பட்டு அதன் காரணமாக மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில ஐசியூல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க செய்தி தெரிய வந்திருக்கு. தெரிய வந்தோடனே அவங்களுடைய திரை பிரபலங்கள் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினர்கள் எல்லாருமே உச்சக்கட்ட சோகத்துல மூழ்கியிருக்காங்க. இந்த செய்தி இப்போ வெளியாகி Suntv ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.